ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாரி, காலையிலேருந்து கொஞ்சம் வீடியோஸ் போட முடியாமல் போயிடுச்சு. இன்றைக்கி பொங்கல் இல்லையா, வீட்டில் கொஞ்சம் வேலை. ஓகே, இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் பர்சனோட current feelings and energy. Okay, no contact-ல இருக்கிற உங்கள் பர்சனோட கரண்ட் ஃபீலிங்ஸ் அண்ட் எனர்ஜி என்ன அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல உங்களோட எனர்ஜியை பார்க்கலாம், அதுக்கப்புறமா உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி அண்ட் ஃபீலிங்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்கலாம். Okay, Queen of Cups, Five of Swords, the Chariot, Ace of Pentacles, Ten of Cups, bottom of the deck Ten of Swords. Okay, இப்போ இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்களோட எனர்ஜி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி அண்ட் ஃபீலிங்ஸ் என்ன அப்படிங்கிறத இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே
ஓகே ஃபஸ்ட் வந்து உங்களோட எனர்ஜி என்னன்னு பார்க்கலாம். Okay, Queen of Cups, Five of Swords, the Chariot, Ace of Pentacles, Ten of Cups. Okay, bottom of the deck வந்து டென் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட எனர்ஜி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இந்த கனெக்ஷனில் வந்து ஒரு ரொம்ப உண்மையாக இருக்கீங்க. நீங்கள் ஒரு உண்மையான காதலை வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க. எதுவாக இருந்தாலுமே அதை அப்படியே புரிஞ்சுக்கிற மனசு இருக்குது உங்ககிட்ட, மன்னிக்கிற குணம் இருக்குது உங்ககிட்ட. இன்னுமே நீங்கள் வந்து உங்கள் பர்சனை விட்டு மனசளவில் விலகலை. ஓகே, ஃபிசிக்கலி நீங்கள் ரெண்டு பேரும் டிஸ்டன்ஸில் இருந்தாலும் மனசுக்குள்ளே அவங்கள பற்றின தாட்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகே, அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பியோர் சோல் எனர்ஜியாக இருக்கீங்க நீங்கள். ஓகே, அவங்க நல்லா இருக்கணும், நம்ம கூட டிஸ்டன்ஸில் இருந்தாலும் நோ கான்டாக்டில் இருந்தாலும் அவங்க நல்லா இருந்தால் சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிற ஒரு எனர்ஜியில் இருக்கீங்க. ஆனால் மனசுக்குள்ளே வந்து ஒரு பெரிய மன போராட்டம் நடந்துகிட்ருக்கு. நான் தோத்துட்டேனா இந்த ரிலேஷன்ஷிப்பில், நான் தான் அதிகமாக கொடுத்துருக்கேன், அவங்க ஜெயிச்சிட்டாங்களா, அவங்க ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க, நான் தோற்று போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு குற்ற உண ஒரு செல்ஃப் ப்ளேம் இருக்குது உங்ககிட்ட, ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குது. ரொம்ப ஹர்ட் ஆகியிருக்கீங்க மனசளவில் அப்படிங்கிறது தெரிய தெரியுது. வெளியில் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் அமைதியாக இருந்தாலுமே உள்ளுக்குள்ளே வந்து நிறைய வலி இருக்குது உங்களுக்கு. ஓகே, வெளியில் தான் அமைதியாக தெரியுறீங்க, பட் உள்ளுக்குள்ளே வலியையும் வேதனையும் அனுபவிச்சுட்ருக்கீங்க. அது யாருக்குமே புரியலை. ஓகே, அதே மாதிரி இந்த வலியிலேயே நீங்கள் வந்து முன்னாடி போக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க. ஓகேங்களா, ஒரு ஃபார்வர்ட் மூவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு முயற்சி வந்து உங்ககிட்ட இருக்குது. என்ன நடந்தாலும் நான் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு டிட்டர்மைன் மைண்ட் உங்ககிட்ட இருக்குது. என் லைஃப் வந்து நான் தான் கண்ட்ரோல் பண்ணணும், என் வாழ்க்கையோட கண்ட்ரோல் என்னோடய கையில் இருக்கணும் அப்படிங்கிற அந்த டிட்டர்மினேஷன் வந்து உங்ககிட்ட ஷுவராக இருக்குங்கிறது இந்த கார்டு மூலயமா நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஆனால் மனசு வந்து முழுசாக மூவ் ஆன் ஆகலை. ஓகே, உங்களோட மன மனசு வந்து முழுசாக மூவ் ஆன் ஆகலை. ஓகே, அண்ட் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஏஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ். இதுவுமே வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு நியூ பிகினிங் வரப்போகுது, ஒரு நியூ சான்ஸ் வரப்போகுது, ஒரு ஸ்டேபிளான ஒரு ரிலேஷன்ஷிப் வரப்போகுது அப்படிங்கிறதுலாம் தெரியுது. ஒரு நியூ சாப்டர் ஓப்பன் ஆக போகுது. வேலையாக இருக்கலாம், இல்லை லைஃப்பில் ஏதோ ஒரு பார்ட் ஒரு ரிலேஷன்ஷிப், அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து ஒரு நியூ சாப்டர் உங்களுக்கு ஓப்பன் ஆக போகுது அப்படிங்கிறது தெரியுது. யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு நீங்கள் டிசர்விங் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இருக்காங்க, சைன் காட்டிக்கிட்டே இருக்காங்க. இது வந்து உங் அந்த பர்சனை பற்றி மட்டுமே, அவங்கள சுற்றி மட்டுமே இல்லை, உங்கள் வாழ்க்கைக்கானது அப்படிங்கிறது தான். ஓகே, ஒரு new chance, new stability, new chapter, இது எல்லாமே வந்து ஒரு நியூ பிகினிங் அப்படிங்கிறது உங்களோட லைஃப். ஓகே, டோட்டலி உங்கள் லைஃப்பை சேர்ந்தது. உங்கள் பர்சனை ம பற்றி அவங்கள சுற்றி இருக்கிற ஒரு விஷயம் மட்டும் இல்லை. ஓகே, அதே மாதிரி உங்களோட சோல் ஆசை என்ன அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக அமைதியாக ஒரு ஒரு வா வாழ்க்கையை வாழணும், குடும்ப சந்தோஷம் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறீங்க. ஒரு உண்மையான காதலில் அழகாக ஒரு ஃபேமிலியோட செட்டில் ஆகணும் அப்படிங்கிறது தான் உங்களோட ஒரு சோல் டிசையராக இருக்குது. ஓகே, நீங்கள் வந்து கேஷுவல் லவ்வில் இல்லை, ரொம்ப சின்சியரான ஒரு லவ், ஒரு ஃபார் எவர் கனெக்ஷன் தேடுற ஒரு சோல் நீங்கள். ஓகேங்களா? அதனால தான் வந்து இந்த செப்ரேஷன், இந்த நோ கான்டாக்ட், இந்த டிஸ்டன்ஸ் வந்து உங்களுக்கு அதிக பெயினை கொடுக்குது. ஓகே, ஸோ நீங்கள் இப்போ ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கீங்க, உள்ளுக்குள்ளே அவ்வளோ வலி வேதனைகளோடு இருக்கிறதுக்கான காரணம் நீங்கள் ஒரு பியூர் லவ்வை கொடுக்குறீங்க, அதே பியூர் லவ்வை நீங்கள் தேடுறீங்க. ஓகே, ஒரு லைஃப் லாங் ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இந்த ரிலேஷன்ஷிப் இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் அந்த எதிர்பார்ப்பு இருக்கிற இடத்துல இப்படி ஒரு செப்ரேஷன் இருக்கிறத தாங்கிக்க முடியல. ஓகே, அண்ட் அடுத்து பாட்டம் ஆஃப் the deck பார்த்தோம் அப்படின்னா டென் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. இந்த டெக், இந்த கார்ட் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான் உங்களோட ஒரு டீப் ட்ரூத். ஓகே, இந்த நோ கான்டாக்ட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பீட்ரேயல் ஃபீல் தருது. ஓகேங்களா? ஒரு நம்பிக்கை துரோகம் நடந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. இப்படி ஒரு நோ கான்டாக்ட், இப்படி ஒரு செப்ரேஷனை நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, இது நடந்துருச்சு, நம்ம நம்பி ஏமாந்துட்டோமோ, நம்ம தோத்துட்டோமோ அப்படிங்கிற ஒரு வலி வேதனையை வந்து உங்களுக்கு வந்து இந்த பிரிவு, இந்த ஒரு செப்ரேஷன் வந்து உங்களுக்கு கொடுக்குது. இதை விட வேறு வழி என்ன இருக்க முடியும்? இவ்வளோ நம்பினோமே, இவ்வளோ செஞ்சோமே, இவ்வளோ அன்பை கொடுத்தோமே, இப்படி ஆயிடுச்சே, எல்லாமே முடிஞ்சிருச்சா, இனிமேல் அவங்க வரமாட்டாங்களா, அப்போ பழகுனதெல்லாம் பொய்யா, பேசுனதெல்லாம் பொய்யா, அந்த மாதிரி நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்குது. ஓகே, அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்கில் தான் இருக்கீங்க. பட் இது எண்டிங் இல்லை. ஓகே, இது வந்து ஒரு பெயின்ஃபுல் எண்டிங் அண்ட் ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ரீபர்த்துக்கான ஒரு சைன். ஓகே, அந்த மாதிரியான எனர்ஜி தான் இப்போ உங்களோட இது. ஓகேங்களா? ஸோ ஓவரால் உங்களோட எனர்ஜி எப்படி இருக்குன்னா
நீங்கள் ரொம்ப உண்மையாக காதலிச்சிங்க, நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கீங்க, மனசுக்குள்ளே நிறைய வலி இருக்குது, வேதனை இருக்குது. ஆனாலும் உங்களோட சோல் வந்து இன்னுமே நம்பிக்கையே விடலை. ஓகே, இன்னுமே அந்த ஹோப் இருக்குது. யூனிவர்ஸ் வந்து உங்களை கைவிடலை. ஓகேங்களா? இந்த கனெக்ஷன் வந்து உங்களை பிரேக் பண்ணுறதுக்கோ உங்கள் லைஃப்பை ஸ்பாயில் பண்ணுறதுக்கோ வரல. உங்களை வந்து உங்களை உங்களை க்ரோத் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கு. ஓகே, உங்களோட வளர்ச்சியை வந்து அதிகரிக்க வந்திருக்கு. உங்களை டெவலப் பண்ணுறதுக்கான வந்த ஒரு கனெக்ஷன் தான் இது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இதுதான் உங்களோட எனர்ஜி. இது உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இந்த வீடியோவை வந்து ஃபர்தராக கண்டினியூ பண்ணலாம், or else you can skip. Okay, இப்போ வந்து உங்கள் பர்சனோட கரண்ட் ஃபீலிங்ஸ் அண்ட் எனர்ஜி என்ன, கரண்ட் ஃபீலிங்ஸ் அண்ட் தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சனோட, உங்கள் நபரோட, உங்கள் ஸ்பெஷல் பர்சனோட ஃபீலிங்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அவங்களோட இன்னர் ஃபீலிங்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அவங்க வெளியில் காட்டுற அமைதி வந்து ரொம்ப உண்மையான அமைதிலாம் கிடையாது, நடிச்சிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? உங்களை நினைக்காத நாள் இல்லை. ஓகே, அவங்களோட நினைவுகளோட உங்களை நினச்சதுமே வந்து அவங்களுக்கு என்ன ஒரு குற்ற உணர்ச்சியும் வருது, நிறைய குழப்பங்களும் வருது. ஓகேங்களா? உங்கள் பர்சனோட எனர்ஜி இதுதான். அவங்களுக்குள்ளேயே நிறைய கேள்விகள்லாம் கேட்டுக்கிறாங்க. நீங்கள் எப்படி நான் தோத்துட்டேனா, அவங்க ஜெயிச்சிட்டாங்களா, நம்ம தான் அதிகமாக கொடுத்துருக்கோமா, நம்ம தான் இழந்துட்டோமா அப்படிங்கிற ஃபீல்லாம் எப்படி உங்களுக்குள்ளே வருதோ அதே மாதிரி அவங்களுக்குள்ளேயும் நிறைய கேள்விகள் வருது. நான் சரியாக நடந்துக்கிட்டேனா, இவங்க என்னை எவ்வளோ இவ்வளோ உண்மையாக காதலிச்சாங்களே, நம்ம வந்து இப்போ மிஸ் பண்ணிட்டோமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் வந்து திரும்ப திரும்ப அவங்க மனசில் ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரியான ஒரு எனர்ஜியில் தான் உங்கள் பையன் இருக்காங்க. அவங்களோட எமோஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களுக்கான அட்டாச்மெண்ட் இன்னுமே அவங்கக்கிட்டேருந்து பிரேக் ஆகலை. உங்கள் கூட இன்னுமே அவங்க எமோஷ்னலி அட்டாச்சாக தான் இருக்காங்க. ஓகேங்களா? உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஃபிசிக்கலி ஒரு டிஸ்டன்ஸ் வந்திருக்கலாம், பேசாமல் இருக்கலாம், நோ கான்டாக்டில் இருக்கலாம், பட் ஸ்டில் அட்டாச்மெண்ட் இன்னும் பிரேக் ஆகலை, அலைவாக தான் இருக்குது. ஓகே, ஆனால் அதை வந்து உங்கள் பர்சன் அக்செப்ட் பண்ண பயப்படுறாங்க. அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. நான் வந்து எமோஷ்னலி உங்க கூட அட்டாச்சாக இருக்கேன் உங்கள் கூட அப்படிங்கிறத அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதுக்கு வந்து ரொம்ப பயப்படுறாங்க. ஓகே, அவங்களுக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கலாம், ஒரு கொஞ்சம் ஈகோவும் இருக்குது. அண்ட் அவங்களோட சுச்சுவேஷனுமே வந்து இப்போ எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு நிலைமையில அவங்க இல்லைங்கிறத சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், அந்த ஈகோ, அவங்களோட சுச்சுவேஷன், இதில் அவங்க சிக்கி இருக்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இருக்குது. ஓகே, லவ் இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்களை நினைக்காத நாள் இல்லை, நினச்சதுமே ரொம்ப வலி வேதனையெல்லாம் அவங்களுக்கும் வருது. பட் தைரியம் இல்லை. ஓகேங்களா? தைரியம் ரொம்ப குறைவாக இருக்குது, பயம்தான் இருக்குது. அவங்க ம அவங்க மனசில் வந்து ரெண்டு வாய்ஸ் இருக்குது. ஒரு வாய்ஸ் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா,
நான் வந்து மெசேஜ் பண்ணணும், பேசணும் அப்படின்னு ஒரு வாய்ஸ் சொல்லுது. இன்னொன்று என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, இப்போ பேசினா திரும்பவும் அந்த சேம் பெயின் வந்துருமோ, நான் ரெடியாக இல்லை இப்போ அதை அக்செப்ட் பண்ண, இன்னுமே ப்ரிப்பேர் ஆக வேண்டி இருக்குது, இது வந்து சரியான டைமிங் இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் பொறுமையாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சி இந்த சைலன்ஸ் அவங்க கீப்பப் பண்ணிகிட்ருக்காங்க. பட் இது வந்து உங்களை இக்னோர் பண்ணலை, ஓகேங்களா? ஒரு ஒரு அவாய்டன்ஸ் தான் இது. ஓகே, ஸோ அவங்களுக்குள்ள ரெக்ரெட்டும் இருக்குது, ரியலைசேஷனும் இருக்குது. இந்த நோ கான்டாக்ட் வந்து அவங்களுக்கு வந்து உங்களை இழந்துட்டோம் போல் அப்படிங்கிற ஒரு ஃபீலில் வந்து கொடுத்துருக்கு. ஓகே, அவங்க ஃபீல் பண்ணுறாங்க, உங்களை மிஸ் பண்ணிட்டோமோ, லூஸ் பண்ணிட்டோமோங்கிற ஃபீல் அவங்களுக்குள்ளே வந்திருக்கு. உங்களோட வேல்யூ வந்து இப்போ புரியுது, இவ்வளோ உண்மையாக என்னை காதலிச்சாங்களே, அவங்கள நான் மிஸ் பண்ணிட்டேனா அப்படிங்கிற ஃபீல் இருக்குது இல்லையா? ஸோ உங்களோட வேல்யூ அவங்களுக்கு இப்போ தான் புரியுது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது எல்லாமே தெரியுது, எல்லாமே புரியுது, ஆனாலும் அவங்களால எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்க முடியல. அந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜில் தான் இருக்காங்க. சரிங்களா? ஸோ அவங்களுக்கு ஆசைகளும் இருக்குது, பயமும் இருக்குது. உங்களோட எமோஷ்னல் கம்ஃபர்ட் ஃபீல் பண்ணுறாங்க, எமோஷ்னலி உங்கள் கூட க்ளோஸாக இருக்கணும், எல்லா ஆசைகளும் இருக்குது அவங்களுக்கு, அந்த கம்ஃபர்ட் வேணும்னு நினைக்கிறாங்க. பட் கமிட்மெண்ட்டை நினச்சி பயம், அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்க பயம், ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க பயம். ஸோ இதுக்கு இடையில அந்த ஆசைகளுக்கும் அந்த பயத்துக்கும் நடுவில் ஒரு கான்ஃப்ளிக்ட், அதுக்கு நடுவில் அவங்க சிக்கி போயிருக்காங்க. ஆசைகளையும் வெளிப்படுத்த முடியல, பயத்தையும் வெளிப்படுத்த முடியல. அந்த மாதிரியான ஒரு இன்னர் ஸ்ட்ரகிளிங்கில் தான் இருக்காங்க, இன்னர் கான்ஃப்ளிக்டில் தான் இருக்காங்க. அதனால தான் அவங்களோட ஹார்ட் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களை பற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க என்னை விட நல்ல வாழ்க்கைக்கு டிசர்வ் பண்ணுறாங்க, இவங்க இவ்வளோ உண்மையாக ட்ரூவாக லவ் பண்ண பர்சனுக்கு நான் வந்து டிசர்வ் இல்லை, நான் ஒரு போதுமான பர்சன் இல்லை அப்படிங்கிற ஒரு தாட் இருக்குது. நான் வந்து அவங்கள ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற ஒரு வலியும் அவங்களுக்குள்ளே இருக்குது. நான் இவ்வளோ உண்மையாக இவ்வளோ அன்கண்டிஷ்னல் லவ் கொடுத்த ஒரு பர்சனை நான் மூவ் நான் வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் மூவ் ஆன் ஆகிட்டீங்களோ அப்படிங்கிற ஒரு தாட்டுமே அவங்களுக்குள்ளே இருக்குது. கொஞ்சம் டவுட் பண்ணுறாங்க. நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க, அவங்க ஏதோ உங்களை பீட்ரேல் பண்ணிட்டாங்க, அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற தாட் உங்களுக்குள்ளே இருக்குது. யூஸ் பண்ணிவிட்டு விட்டுட்டு போயிட்டாங்களோ அப்படிங்கிற தாட் இருக்குது. நீங்களும் இதே சைலன்ஸில் தான் இருக்கீங்க. நீங்களும் அவங்கக்கிட்ட மெசேஜ் பண்ணுறதோ கால் பண்ணுறதோ எதுவும் பண்ணலை. அதனால் அவங்களுக்குள்ளே என்ன வந்துருச்சு, இப்போது மூவ் ஆன் பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. அதுவும் நைட் டைமில் வந்து அவங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களை பற்றி யோசிக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் தெரியுது. நைட் டைமில் உங்களை பற்றின தாட்ஸ் அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, அதிகமாக வரும். ஓகேங்களா? ஸோ இன்னுமே ஏன் இந்த நோ கான்டாக்ட் கண்டினியூ ஆகிட்டுருக்குன்னா, அவங்க இன்னுமே வந்து அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வரல. அந்த
ஆசைகளை ஆசைகளுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதா இல்லை பயத்தை தூக்கி எறியறதான்னு தெரியாமல் ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. ஒரு கிளாரிட்டி கிடைக்கல அவங்களுக்கு. எமோஷ்னல் மெச்சூரிட்டி இல்லை. அந்த இன்னுமே பயம், ஒரு எமோஷ்னல் மெச்சூரிட்டி வந்துருச்சுன்னா பயம் இருக்காது இல்லையா? ஸோ பயத்தை பயம் இருக்குங்கிறதுனால எமோஷ்னல் மெச்சூரிட்டி இன்கம்ப்ளீட்டாக இருக்குது. ஓகேங்களா? எதையுமே ஃபேஸ் பண்ணுற தைரியம் இல்லை, உங்களையும் ஃபேஸ் பண்ணுற தைரியம் இல்லை, ப்ராப்ளம்ஸையும் ஃபேஸ் பண்ணுற தைரியம் இல்லை. ஓகே, ஸோ அவங்களோட அமைதி வந்து ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணணுங்கிறதுக்காகலாம் இல்லை, ஒரு பயம் இல்லாத ஒரு கவர்ட் ஐஸ் அண்டு ஒரு கன்ஃபியூஷன், இதெல்லாம் தான் அவங்களோட சைலன்ஸ்க்கான காரணம். ஓகே, அவங்களுக்கு வந்து ஃபீலிங்ஸ் நிறைய இருக்குது, not lack of feelings. ஓகேங்களா? ஃபீலிங்ஸ் நிறைய இருக்குது, ஆனால் கன்ஃபியூஷனும் இருக்குது, தைரியமும் இல்லை. அந்த ரெண்டு காரணம் தான் இந்த அமைதிக்கான காரணம். ஓகேங்களா? ஸோ ஓவரால் இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்கள் பர்சனோட கரண்ட் ஃபீலிங்ஸ் அண்ட் தாட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, லவ் வந்து இன்னுமே இருக்குது. நோ கான்டாக்டில் இருக்காங்க, செப்பரேஷனில் இருக்காங்க அப்படிங்கிறதுனால லவ் இல்லைன்னு இல்லை. ஸோ லவ் இன்னுமே இருக்குது. லவ் வந்து கம்ப்ளீட்லி டெட் இல்லை. ஓகேங்களா? பட் ஆக்ஷன் லெவலில் வந்து உங்கள் பர்சன் ஜீரோவாக இருக்காங்க. அவங்களால எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியல, ரொம்ப பயம் இருக்குது, ஃபீலிங்ஸ் நிறைய இருக்குது. ஆனால் வந்து அதை எப்படி வந்து வெளிப்படுத்துறது, அதை ஆக்ஷனாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியல. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபேஸ் வந்து உங்களை டெஸ்ட் பண்ணுற ஒரு ஃபேஸ். ஓகே, அவங்கள மிரர் பண்ணுது, உங்களை டெஸ்ட் பண்ணுது. ஓகேங்களா? இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, நீங்கள் அவங்களுக்காக வெயிட் பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிறது வந்து அதை வந்து அவங்க டிசைட் பண்ண முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஓகே, உங்கள் ஹீலிங் தான் ஃபஸ்ட்டு. லவ் வந்துச்சு அப்படின்னா கம்ப்ளீட்னஸ் வரணும். ஓகே, ஹாஃப் ஹார்ட்டட் ரிட்டர்ன்லாம் வேண்டாம். அவங்க கம்ப்ளீட்டாக உங்ககிட்ட வரணும். அவங்க கம்ப்ளீட்டாக வரணும்னா அவங்களோட தைரியம் வந்து அதிகமாகணும், அவங்களோட பயம் போகணும். இது எப்போ நடக்குதோ அப்போ தான் வந்து அவங்க உங்ககிட்ட வருவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா சொல்கிறது இதுதான். அவங்க டிசைட் பண்ண முடியாது நீங்கள் அவங்களுக்காக வெயிட் பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். இதுதான் யூனிவர்ஸ் உங்களுக்கு இந்த கார்ட்ஸ் மூலிமா சொல்கிறது. உங்களோட எனர்ஜியும் சொல்லியிருக்கோம், உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி என்ன, கரண்ட் ஃபீலிங்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் யூனிவர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் தான் டிசிஷன் எடுக்கணும் அப்படிங்கிறதையும் யூனிவர்ஸ் இந்த கார்ட்ஸ் மூலயமா நமக்கு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இந்த ரீடிங் உங்களுக்கு மேட்ச் ஆகலை, ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை, வேறு யாரோ ஒருத்தருக்கான ரீடிங். ஓகே, அண்ட் இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இந்த you video use ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.